Good morning one and all. Research மெத்தடாலஜின்ற டாப்பிக்கை எல்லா மொழி, கலை, இலக்கியம், அறிவியல் எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிறேன்னு கேட்குறாங்க நண்பர்கள். இதற்கான விளக்கத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அறிவியல் வளர்ச்சி என்பது காலம் காலமாக பல பேரின் தியாகத்தில், உடல், மனம், உயிர் தியாகத்தில் பிறந்த பயனைத்தான் நாம் இப்போது அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அதோட தொடர்ச்சி தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு. இன்றைக்கு நம்மளோட பிரெயினில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெம் செல்லை எடுத்து ஒரு எலக்ட்ரோடு அது கூட கனெக்ட் பண்ணுனா அந்த மூளையை போலவே சிந்திக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பயோ எலக்ட்ரானிக்ஸ் வந்துருச்சு. அதை பற்றிய கண்டுபிடிப்புகள் தொடர்ச்சியாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு அறிமுகம் மட்டும் கொடுத்துக்கிறேன். ஹியூமன் physiology எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட். அனாட்டமியை விட physiology அதிகமான ஆச்சரியங்கள் நிறைந்த ஒரு கட்டமைப்புனா அது நம்மளோட மூளையோட அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம் தான். Sympathetic nervous system, parasympathetic nervous system இன்னும் கண்டறியப்படாத அதிசயங்கள் நிறைந்தது. இருந்தாலும் கூட அதில் ஒரு மைக்ரோபயாலஜி சப்ஜெக்டில் ஒரு செல் சைட்டோ, ஒரு செல் உயிரோடு இருந்தால் கூட அதிலிருந்து நம்மளால் இன்னொரு செல்களை உருவாக்க முடியும், அதே போல் ஃபங்க்ஷன்ஸை. இது பயாலஜி, இது பயோடெக்னாலஜி. அப்படியே அதுக்கு மாற்றாக எங்கிட்ட எடுத்துக்கிட்டோம்னா கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ். இது மூணும் ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணவே முடியாதுன்றது தான் ஒரு காலகட்டத்தோட சயின்ஸ். ஆஃப்டர் 2Kக்கு அப்புறம் நம்ம இதை அச்சீவ் பண்ணியிருக்கோம். பேஸ் மேக்கரை பொருத்தி இதய துடிப்பை நம்மளால் பெருக்க முடியுது. செயற்கையாக எல்லா உறுப்புகளையுமே நம்மளுக்குள்ளே மாற்றிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. எந்த உறுப்போ அந்த உறுப்பிலிருந்து ஸ்டெம் செல்ஸை எடுத்து லேபாரட்டரியில் வளர்த்து அதை நம்ம உடம்புக்குள்ளே பொருத்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு. இதன் அடுத்த கட்ட வளர்ச்சியாக இந்த பிரெயினோவேர் அப்படின்ற செயற்கை நுண்ணறிவு, artificialintelligence குறித்த பகிர்வு நான் என்னோடய 90களில் என்னோடய கல்லூரி நண்பன் ஜெகதீஷ் கிட்ட நாங்கள் அதிகமாக பகிர்ந்து கொள்வது இது போன்ற அறிவியல் கண்டுபிடிப்புகளை வியந்து தான். அதனால் அதை இப்போ அந்த ஆர்வமுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டியது கற்றதும் பெற்றதும் சுஜாதாவை போல எங்களோட கடமை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட வேர், அதோட உயிர் அல்லது ஹியூமன் physiology தான் என்னை கேட்டால். அந்த விஷயத்தில் நான் ஹியூமன் physiology சம்மந்தமான படிப்பை நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறதுல, ஆர்வத்தில் இருக்கிறதுல எனக்கு ஒரு அலாதியான மகிழ்ச்சி உண்டு. அதில் எல்லோரும் பயன்படுத்துகிற மாதிரி லேர்னிங் ப்ராசஸ், லேர்னிங் ப்ராப்ளம்ஸ் அப்படி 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 கிடையாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட வேர் எங்கே இருக்குன்னா, நம்ம பிரெயினில் ஹியூமன் physiology படித்தோம்னா, அதில் நியூரோ சிஸ்டத்தை எடுத்து படித்தோம்னா அது ஒரு மாபெரும் கடல். சென்ட்ரல் பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டத்தோட ரோல் வரைக்கும் இப்போ நம்ம வயரை கண்டுபிடிச்சிருக்கோம், கரண்ட்டு கடத்துகிறோம், வயர்லெஸ்ஸாக இப்போ நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் இந்த டெக்னாலஜியை, ஆண்ட்ராய்டு ஃபோனு, இதெல்லாம் வந்து வெறும் பெரிஃபரல் நியூரோ சிஸ்டம் வரையும் கண்டுபிடிக்கப்பட்ட physiology I'm telling உணர்ச்சிகளில். இன்னும் அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டத்தை படிச்சுட்டு அது சம்பந்தமான சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக் படிச்சுட்டு ஃபிசிக்ஸில் ஒரு விஞ்ஞானிகளும் கெமிஸ்ட்ரியில் ஒரு விஞ்ஞானிகளும் கண்டறியக்கூடிய அதோட வளர்ச்சி, இந்த மூன்றோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி தான் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அல்லது கம்ப்யூட்டர் துறை சார்ந்த டெக்னாலஜி, விண்வெளி வரைக்கும் இருக்கக்கூடிய டெக்னாலஜி. ஸோ கான்சியஸ்னஸ் அப்படின்ற லேமன் டேர்ம் அது ஒருபோதும் அந்த எமோஷனல் கோசன்ட் ஈக்யூன்றது ஐன்ஸ்டீன் சொல்கிற மாதிரி அது அந்தந்த செல்ஸ், பயோ செல்ஸ், சைட்டோஸ் உயிருள்ளதுக்கு மட்டும்தான் இருக்கின்றது இயற்கையோட படைப்பில் ஒரு மாபெரும் விந்தை. இருந்தாலும் கூட காக்னிட்டிவ் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன், காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸை பற்றி பேசும்போதே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ்ன்றது வந்து ஒரு மிராக்கிளான ஃபங்க்ஷன்ஸ். ஸோ ரிசர்ச் மெத்தடாலஜி தான் அதோட வேர். ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதும் அதுக்கு ஒரு சொல்யூஷனை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது தான். அந்த அடிப்படையில் artificialintelligence பற்றிய என்னோடய புரிதல்களை இந்த கண்ணோட்டத்தோடு நான் அணுகிறேன். Consciousness, cognitive, functional, sensory motor abilities, இது எல்லாத்தையும் பெர்செப்ஷன், ரீசானிங், இது தொடர்புடையதை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நான் பகிர்ந்துக்கிறேன். இருந்தாலும் நீதியரசர் ஆதிகேசவலு சமீபத்தில் சொன்னாங்க, எல்லா மனிதர்கள்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான நியூரோவில் நரம்பில் இருக்கக்கூடிய அதிசயம்னு நான் உணர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மோட்டார் ஃபங்க்ஷனல் எபிலிட்டி சம்மந்தமான நீதி ஜட்ஜ்மெண்ட்டை ஒரு விபத்து சம்மந்தமாக விபத்தினால் காயம்பட்டவங்களுக்கான தீர்ப்பை காம்பன்சேஷன் வழங்கும் போது சொன்னாங்க, அந்த எமோஷனல் குவசன்ட், லேமன் டைமில் சொல்லப்போனால் டாலரன்ஸ், அது ஹியூமன் பீயிங்ஸ்ட அல்லது உயிருள்ள பயோசெல்ஸ் அதுகிட்ட மட்டும்தான் இருக்கும். அந்த டாலரன்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம செல்ஸ், பயோசெல்ஸ் இதிலிருந்து கட்டமைக்கப்படக்கூடிய அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதில் நம்ம டாலரன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அறிவியல் ஆக்கப்பூர்வமானதாக, மனித குலத்துக்கு நன்மை வைக்கக்கூடியதாக, இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா உயிர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க அந்த டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை அல்லது எமோஷனல் கோசன்ட் அப்படின்ற இந்த மனித செல்லுக்கே உரிய அந்த ஒரு யூனிக்னஸ், பெக்குலியாரிட்டி மனதில் வைத்துக்கொண்டு ரிசர்ச் மெத்தடாலஜியோட வேறான tools of study, null hypothesis, rejection hypothesis, இந்த ஆட்டிடியூடில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற துறை பற்றிய என்னோடய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறேன். கல்வி வேலைவாய்ப்பில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அடுத்த இளம் தலைமுறையை ஊக்குவிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது. Feel ease, that's the health. Go ahead, rule your own arena. Thank you.